சாக்கடை நீரை உடம்பில் ஊற்றிக்கொண்டு வினோதமான போராட்டம் ஒன்றை காங்கிரஸ் நிர்வாகிகள் மேற்கொண்டுள்ளனர். நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை முப்பத்தி இரண்டாவது வார்டில் ஜோதிபுரம் நேசநாயனார் தெரு மற்றும் காரியநாயனார் தெரு சந்திப்பில் உள்ள சாக்கடையானது பல நாட்களாக சேதமடைந்த நிலையில் காணப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் சாக்கடையின் தடுப்புச் சுவர் உடைந்து கழிவு நீரானது வீதியின் இரு பக்கமும் ஓடுவதுடன் கோவில் முன்பாகவும் தெருக்களிலும் வடிந்து ஓடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை சரி செய்ய பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளாத நிலையில் காங்கிரஸ் கட்சியினர் இந்த வினோதமான அடையாள போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். நெல்லை மாநகர காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன் மற்றும் அவரது தொண்டர்களும் இணைந்து வார்க்கால் பணிகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி தங்களது உடலில் சாக்கடை கழிவுகளை ஊற்றிக்கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கழிவு நீரை ஊற்றிக்கொண்டு அதே கோலத்தில் ஜோதிபுரம் மக்களையும் இணைத்துக் கொண்டு மாநகராட்சி கூட்டத்துக்கு சென்ற சங்கரபாண்டியன் மற்றும் அவரது தொண்டர்கள் மேயரிடம் மனு ஒன்றையும் கையளித்துள்ளனர். The Hawk News செய்திகளுக்காக நான் உங்கள் கவிகரன்.